வணக்கம் நண்பா, welcome back to வர்ணங்கள் ஆயிரம். மீண்டும் ஒரு மியூசிக் மசாலாவா இல்லை, மீண்டும் ஒரு வர்ணங்கள் ஆயிரம் நிகழ்ச்சியில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் கன்ஃபியூஷனில் இருக்கேன். ஸோ சில பல டிசிஷன்ஸ் ஒரு மூமெண்ட்டில் உங்களுக்கு நீங்களாகவே யோசிக்கலைனாலும் வந்தே தீரும். அந்த இடத்துல என்ன முடிவெடுக்கிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து கடவுளும் காலமும் தான் தீர்மானிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நம்மளோட உழைப்புனால தான் அந்த ஒரு முடிவே நம்ம பக்கத்தில் வருது அப்படிங்கிறதுனால வர்றதையும் வர்றதையும் நம்ம வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுவோம். அதுக்கும் மரியாதை கொடுத்து அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா, ஒருத்தர்கிட்ட கேட்டு அதுக்கப்புறமா அவங்கக்கிட்ட இருந்து ஒப்பீனியன் எடுத்துக்கிட்டு பண்ணுவோம். ஸோ பார்ப்போம், ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது இணைய நிகழ்ச்சியில் நம்ம என்ன பேச போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்குறதுக்கு கவனமாக இருங்க. நான் இதுக்கு முன்னாடி போன வாரம் அப்படின்னு நினைக்கிறேன், போன வாரம் பேசும்போதே சொல்லியிருந்த ஒரு விஷயம்தான் சுகர், ஓகேவா? ஸோ சுகர் அப்படின்னு வரும்போது உடம்புல எங்கெல்லாம் சுகர் இருக்குது, நம்ம அதிகமாக சுகர் சாப்பிட்றதுனால எதனால் பாதிக்கப்படுது அப்படின்னு பல விஷயங்களை வந்து நம்ம சொல்லியிருந்தோம். அதுலேயுமே கூட முக்கியமான கருத்து ஆக்சுவலாகவே என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம இன்றைக்கி பேச போகிறோம் அப்படிங்கிற மாதிரி போன வாரம் நான் சொல்லியிருந்தேன். அப்புறம் நான் போன மாதம் சொல்லியிருந்தேன், மாதத்துக்கு ஒரு வாட்டியாச்சு அந்த ஒரு செட் ஆகாத ஃபேஷன் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான ஃபேஷன்லாம் எப்படி நம்ம கொண்டு போக போகிறோம், மெயின்டைன் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பேச போகிறோம் அப்படிங்கிற ஒரு பிளான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதனால் அதையும் நம்ம கொண்டு போக போகிறோம். ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்களும் நம்ம பேசுகிறதுக்கு தான் தயாராக இருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி எடுத்துக்காட்டில் ஒரு கேரக்டரை கொண்டு வந்திருக்கோம். ஆக்சுவலாக நம்ம டபிள்யூ டபிள்யூஎஃப் பார்த்துட்டு வந்திருந்தோம்னா என்ன ப்ரோ சொல்கிறீங்க, ரெஸ்லிங் ரெஸ்லிங் பார்த்துருக்கீங்களா? Two K kids, okay, wrestling பார்த்துருக்கீங்களா? அதில் ரொம்பவுமே முக்கியமான ஒரு கேரக்டரை பற்றி நம்ம இன்றைக்கி நிகழ்ச்சியில் பேச போகிறோம். நான் சொல்லியிருந்தேன், எடுத்துக்காட்டு அப்படின்னு வரும்போது சினிமா மட்டும் கிடையாது, நிறைய பேர் வருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ அதே மாதிரி ஃபேஷன், ஃபிட்னஸ், அதுக்கப்புறமா ஆட்டிடியூட். ஆட்டிடியூடில் யார் இருக்கா, என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் நிறைய பேருக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். ஏன்னா வாழ்க்கைக்கு தேவையான ஒரு முக்கியமான கருத்து ஆட்டிடியூடில் இருக்கும் அப்படிங்கிறதுனால. ஸோ தொடர்ந்து பேசலாம். அதுக்கு முன்னாடி நிகழ்ச்சி. ஸோ எஸ், இணைய நிகழ்ச்சியை எங்கேருந்து ஆரம்பிக்கும், எப்படின்னு ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்வியாக இருக்குல்ல. ஸோ இன்றைக்கி நிகழ்ச்சியையும் மங்களகரமாக ஒரு பெரிய மேட்டர்லேருந்து தான் ஆரம்பிக்க போகிறோம். ஸோ தொடர்ந்து நிகழ்ச்சியோடு நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும். என்ன ப்ரோ சொல்கிறீங்க, புரியலையே அப்படின்னு கேட்குறீங்களா இருக்கும். நான் சொல்கிறேன் என்ன மேட்டர் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ எஸ், இணைய நிகழ்ச்சியில் ஃபர்ஸ்ட்டாக இருக்க போகிறது செல்ஃப் கேர், சுய அக்கறை. ஓகே, ஸோ சுய அக்கறையில் இன்றைக்கி நான் பேசலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருந்ததை போன வாரமே நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுதான் அந்த ஒரு சுகர்னால் நம்மளோட பாடியில் வர இருக்கிற எஃபெக்ட்ஸ் என்னது, சக்கரை வியாதியா? ஸோ எஸ், சக்கரை வியாதி நம்மளோட உடம்புல வந்துச்சுன்னா, அப்படி இல்லைன்னா சக்கரை சர்க்கரையினால் பாதிக்கப்படுற பொருட்கள் என்னது அப்படிங்கிறத தான் நம்ம பேச போகிறோம். இப்போது ஃபர்ஸ்ட்டாகவே நம்ம பேச போகிறது என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிவிட்டு ஒரு உதாரணத்துக்கு வர்றேன். ஃபர்ஸ்ட் நம்ம பேச போகிறது வாய், மவுத், ஓகேவா? ஸோ வாயினால் வாயில் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுறான் சர்க்கரையினால் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் ஃபர்ஸ்ட்டு பேசிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ வாயில் என்ன மாதிரிலாம் பிரச்சனை வரப்போகுது ப்ரோ அப்படின்னு கேட்குறீங்களா இருக்கும். அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான், பற்களில் பூச்சி வர்றது. அப்படி இல்லைன்னா முரசு பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதி வந்து ரொம்பவுமே வீக்கராகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இதை நான் எப்படி ப்ரோ புரிஞ்சுக்கிறது, இதில் உண்மை என்னது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா இருக்கும். இதை நான் உணர்ந்ததே கிடையாதே அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா இருக்கும். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்கள் வந்து கோல்டான ஒரு விஷயத்தை குடிக்கும்போது உங்களோட முரசு பகுதி வந்து அப்படியே கூசி ரொம்பவுமே வலிச்சு அப்படியே பிரெயினுக்குள்ளே போயிட்டு ஜின்னு ஒரு ஃபீல் கொடுத்து உங்களை வந்து அப்படியே ஃப்ளாட் ஆகி விட்டுருக்கும் இல்லையா. அதுக்கு காரணம் உங்களோட முரசு பகுதி ரொம்பவுமே வீக்காக இருக்குது. அது வீக் ஆகிறதுக்கு ஃபர்ஸ்ட்டு காரணமாக இருக்கிறது சுகர். ஆக்சுவலாக வந்து சுகர் எங்கேருந்து வருது, எப்படி வருது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம இன்னொரு வாரம் பேசுவோம். ஸோ சுகர்னால வாயில் எந்த மாதிரியான நோய்கள் ஏற்படலாம், நோயா என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா இருக்கும். இது நோய் தான். வீக் ஆயிடுச்சுன்னா இன்னும் காலங்கள் நீங்கள் வந்து சுகரை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாள் அது கம்ப்ளீட்டாக வீக் ஆகி உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது, வாயினால் சாப்பிடவே முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டுரும். ஸோ இப்போவே நீங்கள் வந்து சுகர் கண்டென்ட்டை கம்மியாக சாப்பிட்றது தான் அதுக்கு இருக்கிற ஒரே ஒரு தீர்வு. சாப்பிட்டதுக்கப்புறமா வாய்க்குள்ளே போகணும் இல்லையா, அப்புறம் என்ன ஆகும் தெரியுமா? வாய்க்குள்ளே போனதுக்கப்புறமா உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கிற எல்லா இடத்துக்கும் எந்த நியூட்ரிஷனாக இருந்தாலும் சரி, ப்ரோட்டீனு, அதுக்கப்புறம் ஃபைபரு, அதுக்கப்புறமா தேவையான விட்டமின்ஸு, இது எல்லாத்தையுமே நீங்கள் உடம்புக்குள்ளே ஏற்றுனதுக்கப்புறமா நியூட்ரிஷன் சமமான அளவில் எல்லா பக்கமும் பரவ ஆரம்பிக்கும். அதில் முக்கியமாக சுகர் எங்கெல்லாம் பரவுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்கின்னுக்கு ஃபர்ஸ்ட்டு பரவ ஆரம்பிக்குது இல்லையா. ஸோ ஸ்கின்ல என்ன மாதிரியான பிரச்சனை வரலாம் அப்படிங்கிறத தான் நம்ம ஃபர்ஸ்ட்டு பேச போகிறோம். நான் சொன்ன மாதிரியே முரசு பகுதி அஃபெக்ட் ஆகிறதுனால அது வீக் ஆகுதுன்னா ஸ்கின் தோல் அப்படின்னு வரும்போது தோலுமே கூட அதனால் வீக் ஆகலாம். வீக் ஆகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு வயசு போன ஒரு தோற்றத்தை கொடுக்கும். ஸோ ஆக்சுவலாக வந்து அவன் தான் அண்ணன், பார்க்க நான் அண்ணன் மாதிரி இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி பசங்கள்லாம் வந்து ஆக்சுவலாக இதை ஃபீல் பண்ணியிருப்பீங்க. பட் உங்களுக்கு வர்றது ஜெனட்டிக்ஸ் மூலியமாகவும் இருக்கலாம். ஏன்னா வந்து வம்சாவளியாகவே சில பேருக்கு வந்து தம்பி தான் அண்ணன் மாதிரி தெரிகிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். பட் நீங்கள் சர்க்கரை அதிகமாக சாப்பிட்றீங்களா இருந்தால் அப்பாவை விட ரொம்பவுமே வயசான மாதிரி தெரிகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. சர்க்கரை அதிகமாக சாப்பிட்றதுனா என்ன ப்ரோ? இப்போ நீங்கள் காலையில் எந்திரிச்சதும் டீ குடிக்கிறீங்க, சரி ஓகே, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம் அப்படின்னு போகும்போது என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றீங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சினமன் பஃப் சாப்பிட்றீங்க, அது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது, சாப்பிட்றதுக்கே செம்மையாக இருக்குது. அப்படி இல்லைன்னா நம்ம பசங்க மாதிரியே வந்துடுவோமே, பன்னு சாப்பிட்றீங்க, இந்த ஜாம் பான் க்ரீம் பனீஷ் அந்த மாதிரி ஒரு பனீஷ் சாப்பிட்றீங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் போயிட்டு திரும்ப உங்களோட ஆஃபீஸில் டீ கொடுக்குறாங்க, அந்த டீயையும் குடிக்கிறீங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரமாக போயிட்டு உங்களோட அந்த ஒரு சாப்பாடு இருக்கு இல்லையா, மீல்ஸை சாப்பிட ஆரம்பிக்கிறீங்க. மீல்ஸ்லையுமே கூட அஃப்கோர்ஸ் நம்ம சுகர் என்ன தான் ஃபீல் பண்ணி சாப்பிட்லனாலும் உங்களோட அரிசி சோறு மணிகளில் கூட சுகர் தேவையான அளவு இருக்குது. அப்புறமா ஈவினிங் திரும்ப டீ குடிக்கிறீங்க, டீயில் திரும்ப சுகர் இருக்குது. அதுக்கப்புறமா ஈவினிங் ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றேன் அப்படிங்கிற பேரில் ஏதேதோ சுகர் கண்டென்ட் சாப்பிட்றீங்க, சாக்லேட் சாப்பிட்றீங்களா இருக்கும், அந்த மாதிரி பல சுகர் கண்டென்ட்ஸை சாப்பிட்றீங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு போனதுக்கப்புறமா ஏதாச்சும் ஒன்று சாப்பிட்டுட்டு திரும்ப நைட்டுக்கு திரும்ப சோறு சாப்பிட்டுட்டு தூங்கிடுறீங்க. இதனாலேயே நீங்கள் டெய்லி எவ்வளோ சுகர் கன்சியூம் பண்ணுறீங்க அப்படிங்கிறத தேடி பாருங்கள். இதனாலையும் நீங்கள் வயசு போன ஒரு தோற்றத்தை கொடுக்கலாம் உங்களோட ஸ்கின் மூலியமாக. அஃப்கோர்ஸ் எஸ், தோள்களில் வர்ற பிம்பிள்ஸுக்குமே கூட சுகர் பல இடத்துல காரணமாக இருக்குது. அப்புறமா ஹார்ட் ஹார்ட்டுன்னு வரும்போது இது ஏன் வீக் ஆகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சுகரில் இருக்கிற அந்த ஒரு கண்டென்ட் வந்து ஹார்ட்குள்ளே போகும்போது சுகரோட, இப்போ நம்ம உதாரணத்துக்கு பாகு செய்கிறோம் இல்லையா, பாகு நீங்கள் வந்து யூடியூப்லாம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை பாகு செய்யும்போது ஆக்சுவலாக சர்க்கரையை நல்லா உருக வச்சோன்னா அது ஒரு மாதிரி பாகாக வரும் இல்லையா, அந்த மாதிரி உங்களோட ஹார்ட் பகுதியிலையும் போயிட்டு அது தேவையான நியூட்ரிஷனை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். கொடுக்கறதுனால உங்களோட ஹார்ட்டுமே கூட சீக்கிரமாக வயசுக்கு போயிடும், அதாவது வீக்காக ஆரம்பிக்கும். வயசுக்கு போனாலே எல்லாரும் வீக் ஆகிறதுக்கு காரணமே சுகர் அதிகமாக எடுத்துருக்கிறது தான். சுகர் கம்மியாக எடுத்துருக்கிறவங்கள கொஞ்சம் நல்லா தேடி பாருங்கள், வயசுக்கு போயிட்டும் யங்காக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களோட ஆக்டிவிட்டீஸ், அவங்களோட ஸ்கில்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். வயசுக்கு போனாலுமே கூட அவங்க வந்து யங்கான ஒரு பையன் எப்படிலாம் நடந்துக்குவானோ அந்த மாதிரி நடந்துக்குவாங்க. சூப்பரான ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ எஸ், அது ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறதுனால அடுத்ததாக வந்து நம்ம என்னத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸ்டமக், வயிறு, வயிற்று பகுதிக்குள்ளே என்ன ப்ரோ ஆக போகுது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா டைஜஸ்டிவ் சிஸ்டம்ங்க. உங்களோட அந்த ஒரு டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து கம்ப்ளீட்டாக பிளாக் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. என்ன டைஜஸ்டிவ் சிஸ்டம்னு அப்படின்னு கேட்குறீங்களா இருக்கும், ஜீரணம் அடைகிறது. நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடு வந்து ஜீரணமானதுக்கு அப்புறமா எஸ் கழிவுகளாக வெளிக்கிட்டே ஆகணும் இல்லையா. ஆனால் வெளியாகாமல் உங்களோட உடம்புக்குள்ளேயே இருந்துச்சுன்னா உங்களோட உடம்புமே கூட குப்பை தான். ஆனால் சுகர் மூலியமாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு டைஜஸ்டிவ் சிஸ்டம் கொஞ்சம் இன்டரப்ட் ஆக ஆரம்பிக்குது. அதனால் இது ரெண்டுமே இன்ட்ராக்ட் ஆகி ஒரு இடத்துல உங்களுக்கு சாப்பாடு கரெக்டாக ஜீரணமாகாமல் கேஸாக வெளியே வர ஆரம்பிக்குது. குப்பைகள் தான் கேஸாக வெளியே வர ஆரம்பிக்கும். அதனால தான் உங்களோட வாய் லைட்டாக கப்படிக்குது. பத்தாததுக்கு உங்களோட உங்களோட உடம்புக்குள்ளேருந்தே உங்களுக்கு ஒரு பேட் ஸ்மெல் ஃபீல் ஆகிறதுக்கு காரணமே உங்களோட உடம்புக்குள்ளே நிறையா குப்பை இருக்குது, அதோட கேஸ் தான் அந்த ஒரு ஸ்மெல்லாக வருது. அதுக்கு ஒரு முக்கியமான பார்ட்டை சுகர் ப்ளே பண்ணுது. அப்புறமா பிரெயின் பிரெயின் பற்றி பேசும்போது நம்ம இதுக்கு முன்னாடியே டோப்பமைன் பற்றி பேசிட்டோம் இல்லையா. ஸோ டோப்பமைனோட கண்டென்ட்டை வந்து நம்ம இங்கே கொண்டு வந்து தான் ஆகணும். டோப்பமைனால தான் நீங்கள் நிறைய ஒர்க் பண்ணுறீங்க, நிறைய படிக்கிறீங்க, பத்தாததுக்கு நிறைய நீங்கள் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறீங்க, க்ரியேட்டிவான விஷயங்களை பண்ணுறீங்க. ஆனால் டோப்பமைன் வந்து அடிக்கடி உங்களுக்கு தேவையான அளவு சீனிலேயே கிடச்சிருச்சுன்னா, சர்க்கரையிலேயே கிடச்சிருச்சுன்னா அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு யோசிக்க தோணாது, ஸ்டடி பண்ண தோணாது, அப்புறமா வந்து எந்த ஒரு வேலை பார்க்கவும் துடிக்க பிடிக்காது, க்ரியேட்டிவாக எதுவுமே ஐடியாஸ் வராது. காரணம், நீங்கள் வந்து சந்தோஷப்பட்டுட்டீங்க. உங்களுக்கு வந்து அந்த சர்க்கரையை சாப்பிட்றதுனாலேயே அந்த ஒரு டோப்பமைன் சுரப்பி சுரக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா நீங்கள் யோசிச்சா என்ன, வேலை பார்த்தா என்ன, ஏன்னா அதுக்கு தேவையான சந்தோஷம் தான் கிடச்சிருச்சே. நீங்கள் வேலை பார்த்தா தான் ஒரு சந்தோஷம் கிடைக்கும்னு இருக்குது. ஆனால் அதை வந்து நீங்கள் சர்க்கரை சாப்பிட்றது மூலியமாகவே உங்களுக்கு கிடைச்சிருது. அப்போ நீங்கள் வந்து எதுக்கு வேலை பார்க்க போகிறீங்க? இதுதான் முக்கியமான மேட்டர். இதுதான் அந்த ஒரு சாராயத்துலையும் நடக்குது, இதுதான் அந்த ஒரு மெத்லையும் நடக்குது, இதுதான் நீங்கள் இழுத்துக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு சிகரெட்லையும் நடக்குது. ஸோ எஸ், சுகருமே கூட அதுக்கு ஒரு மெயினான ஸ்பான்சராக இருக்கார். சுகரே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை, பட் புரிஞ்சுக்கங்க. அப்புறமா லங்ஸ். லங்ஸ் அப்படின்னு வரும்போது இந்த ஒரு விஷயம் வந்து ஆக்சுவலாக சுகரை அப்படியே ஃபேட்டாக மாற்றிடுது. இப்போது நம்ம உடம்புல வந்து நம்ம எவ்வளோ தான் கேலரிஸ் எடுத்துக்கிட்டாலும் அந்த கேலரிஸ் வந்து ஒரு இடத்துல எனர்ஜியாக கன்சியூம் ஆகி வெளியே போகணும். அப்படி வெளியே போகலைன்னா அவன் ஃபேட்டாக உடம்புக்குள்ளே தங்குவான். பட் லங்ஸ்குள்ளே எப்படி போயிட்டு ஃபேட்டாக தங்குவான் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் சுகர் சாப்பிட்டீங்கன்னா அதுலேயுமே கூட அளவான கேலரிஸ் இருக்கும். அது மெயினாக போயிட்டு சேர்றது லங்ஸில். அந்த ஒரு லங்ஸில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணாத சுகரை அவன் அப்படியே ஃபேட்டாக மாற்றிடுவான். எஸ், எனர்ஜியாக நம்ம யூஸ் பண்ணாத அந்த ஒரு சுகரை அவன் அப்படியே ஃபேட்டாக மாற்றிடுவான். ஃபேட்டாக மாற்றி உங்களோட லங்ஸ் ஃபுல்லாக ஃபில் பண்ணியிருக்கிறனால உங்களுக்கு மூச்செடுக்க கஷ்டமாக இருக்கும், உங்களுக்கு எந்த ஒரு வேலையும் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ லங்ஸில் சுகர் ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பல தியரிஸில் பல சயின்டிஃபிக்கான விஷயங்கள் எப்படி சொல்கிறாங்கன்னா, லங்ஸில் சாராயத்தை ஃபில் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து, ஓகே. அப்புறமா கிட்னிஸ். எஸ், உங்களுக்கு சர்க்கரை வியாதி வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட்டு ஸ்பாயில் ஆகிறதே கிட்னி தான் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும். ஸோ கிட்னிலையுமே கூட ஆக்சுவலாக நீங்கள் வந்து அதிகமாக சீனி சாப்பிடும்போது, சர்க்கரை சாப்பிடும்போது ஆக்சுவலாக அது அப்படியே அந்த ஒரு விஷயத்தை சர்க்கரையை வந்து யூரினாக மாற்றிடும். ஓகேவா? யூரினாக மாற்றினதுக்கப்புறமா யூரினாக வெளிப்படுத்த தான் ட்ரை பண்ணும். பட் மோஸ்ட்லி அதுவுமே கூட அந்த ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்கிற யூரினா தான் வெளிப்படுத்தும். ஏன்னா உங்களோட பாடியில் இருக்கிற ஹீட் எல்லாமே வெளியே போக ஆரம்பிக்குது. அதனால் உங்களோட கிட்னி வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஒரு விஷயத்தை வெளியாக்கிக்கிட்டே இருக்குது. வெளிப்படுத்துறதுனால அந்த ஒரு விஷயத்தினாலேயே கிட்னி இன்னும் பாதிக்க ஆரம்பிக்குது, பாதிக்கப்பட ஆரம்பிக்குது. ஸோ கொஞ்சம் யோசிச்சுக்கங்க, உங்களோட கிட்னி பாதிக்கப்படுறதுக்கு காரணமே அதிகமாக யூரின் வெளியே போகிறதும் தான். அப்படிங்கிறதுனால சுகர் அதிகமாக சாப்பிட்றதுனால யூரின் அதிகமாக வெளியே போகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். ஸோ யோசிச்சுக்கோங்க, சுகர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களோட வாழ்க்கையில் என்ன தான் சந்தோஷத்தை கொடுத்தாலும் கொஞ்ச நாள் போய்கிட்டு இருக்கும்போது அந்த ஒரு விஷயம் வந்து கஷ்டத்தை தான் கொடுக்கும். ஆக்சுவலாக நீங்கள் நல்லா தேடி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பணக்காரர் அப்படி இல்லைன்னா ஒரு நல்ல பிஸ்னஸ் மேக்னெட்டை எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவரோட வாழ்க்கையில் ஆரம்பத்தில் ஒர்க் பண்ணியிருந்தாலும் அவர் வந்து அந்த ஒரு ஜாப்லேருந்து ஏதாச்சும் ஒன்று எக்ஸ்ட்ராவாக பண்ணியிருப்பார். அப்படி இல்லைன்னா அந்த ஜாபையே விட்டுட்டு அவர் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அந்த ஒரு பிஸ்னஸ்லேயுமே கூட அவருக்கு ஃபர்ஸ்ட்டு ப்ராஃபிட்லாம் இருந்திருக்காது, பல நஷ்டங்கள் தான் இருந்திருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறமா தான் அவர் ஒரு நல்ல இடத்துக்கு வர ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஆக்சுவலாக அவருக்கு நஷ்டம் இருக்கிறது எதனால் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவருக்கு தேவையான அளவு அவருக்கு காசு அப்போது கிடைக்கல. பட் அவர் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்னாலையும் அவர் ஸ்பெண்ட் பண்ணுற அந்த ஒரு டைம்னாலையும் கொஞ்ச நாட்கள் போயிட்டு அவரோட பிஸ்னஸ் வளர்ந்து அதனால் அவர் ஒரு பெரிய இடத்துல நிற்கிறாரு. அப்படிங்கிறதுனால அவருக்கு தேவையான ஒரு வெல்த் கிடைக்கிது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதே மாதிரி தான் சுகர் அப்படிங்கிறது அப்போ நம்ம சாப்பிடும்போது என்ன தான் சந்தோஷமாக இருந்தாலும் பல நாட்கள் போயிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு அது ஒரு பெரிய கஷ்டத்தை தான் கொடுத்துருக்கும். அதே மாதிரி தான் ஜாபில் எப்போ தான் சேலரி கிடைக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறது அப்போ சந்தோஷமாக இருந்தாலும் கொஞ்ச நாள் போயிட்டு அதுவுமே கூட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக நம்ம போக போகிறது ஃபேஷன் பக்கம்.
ஸோ ஓகே, இன்றைக்கி ஃபேஷனில் நம்ம அன்னைக்கு கொண்டு வந்த அந்த ஒரு ட்ரெண்டை திரும்ப கொண்டு வர போகிறோம். ஸோ எஸ், ட்ரெண்டா ப்ரோ? ஆக்சுவலாக வந்து ட்ரெண்ட்னாலையும் அப்படி இல்லைன்னா நம்ம தப்பாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற சில பல ஃபேஷன் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம் அப்படிங்கிறத நான் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். மாதத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் நம்ம இந்த கண்டென்ட்டை பேச போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம். சரி, ஓகே, அதில் ஃபர்ஸ்ட்டாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மல்டிபிள் ரிங்ஸ். உங்களோட பல விரல்களில் நிறைய ரிங்ஸ் யூஸ் பண்ணுறது வந்து ரொம்பவுமே மோசமான ஒரு விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து ப்ரோ அப்படின்னு சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. வேண்டாம், அந்த ஒரு பழக்கமே நமக்கு வேண்டாம். ஆக்சுவலாக வந்து அது பார்க்கவும் நல்லா இருக்காது, யாரையும் அதனால் அட்ராக்ட் பண்ணுறது போகிறதும் கிடையாது. உங்களுக்குமே வந்து அது ஒரு மோசமான நிகழ்வை தான் ஏற்படுத்தும். இப்போ ஆக்சுவலாக நீங்கள் வந்து இந்த கையில் ஒரு குட்டியான ரிங்கு, இதில் ஒரு பெரிய ரிங்கு, இதில் வந்து ரிங்கே இல்லை, இதில் வந்து இன்னொரு பெரிய ரிங்கை போட்டுட்டு இங்கேயுமே கூட குட்டியான ஒரு ரிங் போட்டிருக்கீங்க. இது லெஃப்ட் ஹேண்டு. வாஷ்ரூம் போகிறீங்க, எப்படி உங்களுக்கு கழுவிக்க முடியுமா இருக்கும்? இந்த மாதிரி உங்களோட வாழ்க்கையில் சில பல இடங்களில் கம்ஃபர்ட் இல்லாமல் போகிறதுக்கு காரணமாக சில பல மோசமான ஃபேஷன் இருக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களோட ஃபேஷன் மெயின்டெனன்ஸே பண்ணணும். ஸோ உங்களுக்கு கம்ஃபர்டபிலிட்டியும் இருக்கணும், பார்க்கவும் மக்களுக்கு நல்லா இருக்கணும். ஓகேவா? ஆக்சுவலாக ஃபேஷன் அப்படிங்கிறதே ஜட்ஜ்மெண்ட்டுக்காக பண்ணுறது தான், அவனுக்கு பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுறது கிடையாது. அவனுக்கு நம்ம நல்லா தெரிஞ்சிடணும், நம்மளோட கேரக்டரைசேஷன் நம்மளோட துணிமணியில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி தெரிஞ்சிடணும். அதுக்காக தான் நான் தான் சொன்னேன். எஸ், அதே மாதிரி தான் இன்னொருத்தர் பார்க்குறதுமே கூட நமக்கு ரொம்பவுமே முக்கியம் அப்படிங்கிறதுனால இன்னொருத்தரை இரிட்டேட் பண்ணாத மாதிரியும் நமக்கு கம்ஃபர்டபுளாக அடுத்த ஒரு வேலை பார்க்கணுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரியும் உங்களோட ஃபேஷனை வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த ஒரு மல்டிபிள் ரிங்ஸ் நிறைய பேருக்கு சூட் ஆகாத ஒரு ஃபேஷன், பசங்களாக இருந்தாலும் சரி பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி. ஓகே, அடுத்ததாக இருக்கிறது இப்போது எனக்கு நிறைய இடங்களில் பார்த்து ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு ஃபீல் பண்ண ஒரு ஃபேஷன் தான். ஆக்சுவலாக நீட்டமாக சட்டை போடுறாங்கங்க, அதாவது நீளமாக சட்டை போடுறாங்க. ஆக்சுவலாக அந்த ஒரு டிஷர்ட் தான், ஆக்சுவலாக ஷர்ட்டுமே கிடையாது. நிறைய பேர் ஷர்ட்டும் யூஸ் பண்ணுறாங்க. நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்க ஒரு ஒரு விஷயம் தான் துள்ளாத மனமும் துள்ளும் படங்களில் மாதிரி தளபதி மாதிரி உடுத்திருக்கோம் போல இருக்குது நம்ம அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக தளபதியுமே கூட அவரோட அந்த ஒரு ஹிப் போர்ஷன்லேருந்து ஒரு ரெண்டு அடி தான் கீழே எடுத்திருப்பார், ரெண்டு இன்ச்சு தான் கீழே எடுத்திருப்பார். அதை விட்டுட்டு இவனுங்க என்னென்னா நீ பக்கம் வரைக்கும், அதாவது முட்டி பகுதி வரைக்கும் நீளமான சட்டையை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுலேயுமே கலர் காம்பினேஷன் ரொம்பவுமே மோசமாக இருக்குது. ஆக்சுவலாக ஒல்லியாக இருக்கிற பசங்களுக்கு வந்து பேகியாக உடுத்துறது ஓகே தான். பட் உங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தினால, எந்த ஒரு பேகி டிஷர்ட்னால நீங்கள் பார்க்க நல்லா இருக்கீங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட்டு கண்டுபிடிச்சிக்கோங்க. ரொம்ப நீளமாக உடுத்துறது வந்து சும்மா எனது பொண்ணுங்க வந்து கவன் போட்டு சுற்றுற மாதிரி இருக்குது. என்ன ப்ரோ சொல்கிறீங்க, பொண்ணுங்களோட ட்ரெஸ்ஸிங்லாம் வந்து நீங்கள் அசிங்கப்படுத்துறீங்களா? நோ, நீ எதுக்கு பொண்ணு மாதிரி உடுத்துற அப்படின்னு கேட்குறேன். பசங்க பசங்க மாதிரி உடுத்துறது தான் அழகு, பொண்ணுங்களும் பொண்ணுங்க மாதிரி உடுத்துறது தான் அழகு அப்படிங்கிறத அவங்களும் வர வர ரியலைஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் பசங்க வந்து ரொம்ப நீளமாக உடுத்துறதுனால ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது. அதுலேயுமே கூட கை கம்ப்ளீட்டாக மறைஞ்சிருக்குது, ஹிப்பில் இருந்து ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு முட்டி பகுதி வரைக்குமே மறைஞ்சுதான் இருக்குது நிறைய பேரோடது. அதையுமே கூட ரொம்பவுமே ஃபேஷனாக ஹேண்டில் பண்ணிக்கிட்டு வர்றாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அது ஒரு ஃபேஷனே கிடையாது, ரொம்பவுமே மோசமான ஒரு கண்ணோட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி பசங்களா பிரச்சனைக்கு வந்துடாதீங்க, யோசிச்சுக்கங்க.
பயப்படுறியா குமார்?
அப்புறமா ஹேட். ஆக்சுவலாக ஹேட் போடுறது அப்போ மோசமான ஃபேஷனா அப்படின்னு கேட்குறீங்களா இருக்கும். நான் இது வரைக்குமே பேசின இந்த ஃபேஷன் மிஸ்டேக்ஸில் நல்லா எடுத்து பார்த்துக்கோங்க. இந்த ரிங் அப்படி பற்றி பேசும்போது நான் சொல்லியிருந்த ஒரு விஷயம் தான், கம்ஃபர்ட் ரொம்பவுமே மஸ்ட்டு. ஆக்சுவலாக வந்து நீங்கள் நிறைய ரிங் போட்டிருந்தீங்கன்னா உங்களால் ஒரு வேலை பார்க்க முடியாது. பைக் ஓட்ட முடியுமா ரிங்லாம் போட்டுக்கிட்டு? கஷ்டமாக இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி உங்களோட டெய்லி லைஃப்பில் பண்ணுற சில பல விஷயங்களை வந்து இன்டரப்ட் பண்ணாமல் இருக்கணும் உங்களோட ஃபேஷன், ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. ரெண்டாவதாக இருந்தது வந்து இந்த ஒரு லாங் டிஷர்ட்ஸ். ஓகேவா? இது வந்து உங்களோட உடம்புக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும் உங்களோட ட்ரெஸ்ஸிங் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது ஓகே தான். பட் அதனாலேயே நீங்கள் ரொம்ப அடிக்ட் ஆகி உங்களோட உடம்புக்கு கரெக்டாக, உங்களோட உடம்புக்கு கிடையாது, யாரோட உடம்புக்குமே கரெக்டாக இருக்காத மாதிரி சட்டைகளை யூஸ் பண்ணுறது. ஆக்சுவலாக லார்ஜ் டிஷர்ட் வர வேண்டிய இடத்துல டபுள் எக்ஸ்எல் யூஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்குமா? கரெக்டாக இருக்காது. ஆனால் சில பேர் இப்போது அதையே ஒரு ஃபேஷனாக நினச்சிக்கிட்டு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் கரெக்டாக இல்லை அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஓகேவா? அதை தாண்டி நீங்கள் யோசிக்கலாம், சரி ஓகே இது நல்லா இல்லை அது நல்லா இல்லை அப்படின்னு பல விஷயங்களை நீங்கள் யோசிக்க தேவையில்ல. இந்த ஒரு விஷயம் தான் நல்லா இல்லை. நம்ம அடுத்ததாக பேச போகிறது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதனால் என்ன மாதிரியான ஒரு பாதிப்பு வரப்போகுது ப்ரோ அப்படின்னு கேட்குறீங்களா இருக்கும். ஆக்சுவலாக நான் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், நம்மளோட ஃபேஷன் அந்தந்த இடத்துக்கு மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். ஓகேவா? ஒரு ஷர்ட் போடுறீங்கன்னா, ஒரு ஒஃபிஷியலாக உடுத்திருக்கீங்கன்னா வீட்டில் எதுக்கு ஒஃபிஷியலாக உடுத்திருக்க போகிறீங்க? ஓகே, ஒரு பேண்ட்டை போட்டு ஷர்ட்டை போட்டு டிக்கின் பண்ணி டக்கின் பண்ணி அதுக்கப்புறமா அதோட ஸ்லீவை ஃபுல்லாக விட்டு அதெல்லாம் எதுக்கு வீட்டுக்குள்ளே பண்ண போகிறீங்க? அந்த மாதிரி தான் நீங்கள் வெளியே வரும்போது அதுக்கேற்ற மாதிரி தான் ஃபேஷன் மெயின்டைன் பண்ணணும். ஸோ ஆக்சுவலாக ஹேட் போடுறது வந்து எனக்கு தெரிஞ்சு ஸ்ரீலங்காவில் இலங்கையில் வந்து பல இடங்களில் ஃபேஷனாக தெரியலை, அது ஒரு மாதிரி ஆக்வர்டாக தான் தெரியுது. ஸோ நீங்கள் சொல்லலாம், ப்ரோ அந்த ஒரு ஹேட்டை போடுறது வந்து வெயிலுக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கோம் அவ்வளோதானே அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்படியா இருந்தாலுமே கூட நீங்கள் வெயிலுக்காக போடுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஹேட் இருக்குது. ரொம்பவுமே ஃபேஷனான ஒரு ஹேட்டை வந்து நீங்கள் டிஷர்ட்டுக்கும் பேண்ட்டுக்கும் போட்டிருக்கீங்கன்னா நல்லா இருக்காது. அது மட்டும் இல்லை, அதுக்கு தேவையான இடங்கள் இருக்குது. அந்த இடங்களுக்கு அந்த ஒரு ஹேட்டை போட்டிங்கன்னா இன்னும் வேல்யூவாக இருக்கும். நீங்கள் எல்லா இடத்துக்கும் ஹேட் போட்டுக்கிட்டு சுற்றுறீங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல இடத்துக்கு ஹேட் போட்டு போனாலும் அது வேல்யூவாக இருக்காது. சொட்டை விழுந்துருச்சா அதை மறைக்கிறதுக்கு தான் ஹேட் போட்டிருக்கியா? இல்லை இல்லை, கொஞ்சம் பார்த்து. ஓகே, அப்புறமா பிரிண்ட் டிஷர்ட் அப்படின்னு வரும்போது, எஸ், பிரிண்ட் டிஷர்ட் ஒரு நல்ல விஷயம். ஆக்சுவலாக ஏதாச்சும் ஒரு கல்ச்சரை நீங்கள் வந்து டிஃபைன் பண்ணுறீங்களா இருக்கும், அப்படி இல்லைன்னா உங்களோட பிராண்டை காட்டுறீங்களா இருக்கும், அப்படி இல்லைன்னா உங்களோட லவ்வை வெளிப்படுத்துறதுக்காக she loves me, she loves ஹம் ஆச்சும் ஏதோ ஒன்றுங்க ஏதாச்சும் ஒன்று போட்டு நீங்கள் வந்து பிரிண்ட் பண்ணுறீங்களா இருக்கும். அந்த மாதிரி பல விஷயங்களை வந்து பிரிண்ட் அவுட்டாக உங்களோட சட்டை மேலே டிஷர்ட் மேலே வச்சுருக்கீங்களா இருக்கும். ஸோ அது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் நீங்கள் வந்து டூ மச் ஆஃப் பிரிண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து ரியலைஸ் பண்ணுற வரைக்கும் ஆக்சுவலாக நீங்கள் வந்து நிறைய பிரிண்ட் பண்ண ஆரம்பிக்கிறீங்க உங்களோட டிஷர்ட்டில். ஓகேவா? சம்மந்தமே இல்லாமல் அங்கே இங்கே இங்கே அங்கேன்னு பிரிண்ட் பண்ணும்போது பார்க்க நல்லா இருக்காது. ஆக்சுவலாக நீங்கள் பிரிண்ட் பண்ணுறது கிடையாது, பிரிண்ட் பண்ண ஷர்ட்ஸ் இருக்குது. அஃப்கோர்ஸ் அதை ஃபேஷனாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் இதுக்கு முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அந்த ஸ்லீவ் வந்து ஆக்சுவலாக வந்து லாங்கான ஒரு டிஷர்ட்னு, அதுலேயுமே இந்த மாதிரி மோசமான ஒரு பிரிண்ட்டை யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, ஓகே, இப்போ நம்ம இந்த ஒரு கேப்பையும் முடிச்சுட்டு வெளியே வந்துடலாம், இந்த ஒரு மிஸ்டேக்ஸையும் முடிச்சுட்டு வந்துடலாம். ஆக்சுவலாக ஆட்டிடியூட் பக்கம் போக போகிறோம், அதுலேயுமே ஒரு மிஸ்டேக்கை பற்றி தான் பேச போகிறோம். அதுதான் ஆக்சுவலான மிஸ்டேக். அதை வந்து கரெக்டாக எப்படி மெயின்டைன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசலாம். ஓகே சோல்ஜர்ஸ், இன்னைக்கு ஆட்டிடியூட் பகுதியில் நம்ம ஃபேஷனுக்கும் ஏற்ற மாதிரி, ஆட்டிடியூடுக்கும் ஏற்ற மாதிரி, ஃபிட்னஸுக்கும் ஏற்ற மாதிரி ஒரு விஷயத்தை பேச போகிறோம். ஆக்சுவலாக இது எல்லாமே எங்கே வந்து நிற்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களுக்கு எந்த ஒரு இடத்துல அந்த ஒரு விஷயம் தெரியும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த ஒரு நபர் முன்னாடி நிற்கும்போது யார் ப்ரோ, அம்மாவா, லவ்வரா, அச்சே ஏய் ஃப்ரெண்ட்ஸா, அவன் கிடக்குறான்டா, அதெல்லாம் கிடையாது.
நீ யார்? நண்பன்.
கண்ணாடி உங்கள் மூஞ்ச நீங்கள் பார்க்கும்போது தான் உங்களுக்கு அதோட ஃபீலே கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் ஃபர்ஸ்ட்டு மஸ்ட்டாக இருக்குது. வாஷ்ரூம் அப்படின்னு வந்துச்சுன்னா, உங்களோட வீட்டில் ஒரு வாஷ்ரூம் இருக்குன்னா கண்டிப்பாக உங்களோட ஃபேஸ் பார்க்குற மாதிரியான அளவுலாச்சு ஒரு கண்ணாடி இருந்து தான் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஒரு தலையை துவட்டும் போதோ மூஞ்சை பார்க்கும்போதோ ஒரு நல்ல ஃபீல் இருக்கும். அதுக்கப்புறமா எஸ், உங்களோட வீட்டில் உங்களோட ஃபுல்லாக பேண்ட்டு தெரிகிற அளவுக்கு முடிஞ்ச வர ஒரு மிரர் இருந்து தான் ஆகணும். அது ரெண்டுமே ரொம்பவுமே மஸ்டான ஒரு விஷயம். ஏன்னா நீங்கள் பேண்ட்டு வந்து ஷர்ட்டுக்கு ஏற்ற கலரில் யூஸ் பண்ணுறீங்களா, இது ரெண்டையுமே போட்டால் உங்களுக்கு பார்க்க நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு கேள்விகளாக இருக்கும். அதுக்கு நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டா தான் தெரியும் அப்படிங்கிறதுனால பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதுக்கு ஒரு மிரர் வச்சுக்கோங்க கண்டிப்பாக அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இது எல்லாமே ஃபேஷனுக்குள்ளே தானே வருது. இது எப்படி ஆட்டிடியூட்குள்ளே வருது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் கண்ணாடி முன்னாடி நின்று உங்களோட பாஸ்டர், உங்களோட கேஸ்டர் எது கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். உங்களோட ரொமான்டிக் சைடு எது, ரைட் சைடா, அது ரொம்ப ரகடாக இருக்குது, லெஃப்ட் சைடு தான் உங்களோட ரொமான்டிக் சைடு அப்படிங்கிறத வந்து நீங்கள் எப்போ ரியலைஸ் பண்ணுவீங்கன்னா, கண்ணாடியில் பார்த்து ஓ அப்படி வரியா அப்படிங்கிற மாதிரி நீங்களே ஃபீல் பண்ணுங்கள். ஆக்சுவலாக வந்து கண்ணாடி அப்படிங்கிறவனே வந்து உங்களோட எமோஷன்ஸை கொட்டக்கூடிய ஒரே ஒரு ஆள். நீங்கள் வந்து ரொம்ப சோகமாக இருக்கீங்கன்னா போயிட்டு அவனை திட்டி பாருங்கள், செம்மையாக இருக்கும், தோத்துக்கிட்டே இருக்கியேடா,
என்றா பாக்குற துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கீடா.
அந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும். ஸோ கண்ணாடியை உங்களோட நண்பனாக வச்சுக்கோங்க, அவன்கிட்ட எல்லாத்தையுமே பேசுங்க, அவன்கிட்ட கேளுங்க, அவன்கிட்ட கேளுங்க உங்களுக்கு எது கரெக்டாக இருக்குது, இது கரெக்டாக இருக்காடா, கரெக்டாக இருக்கும்ல, ஓகே செயின் போட்டிருக்கேன், பெருசாக தெரியுதா, கணக்காக தெரிஞ்சால் போதும்ல, ஓகே இதுக்கு மேலே நமக்கு எதுக்கு, அந்த மாதிரி கண்ணாடியை பார்த்து கேட்க ஆரம்பிங்க. கண்ணாடி தான் உங்களோட முதல் நண்பனாக இருக்கணும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இதுதான் இன்றைக்கான ஆட்டிடியூடில் இருக்கிற பதிவு. ஸோ நம்ம அடுத்ததாக பேச போகிறது பூயக்கா பூயக்கா சிக்ஸ் ஒன் நைன். எஸ், எடுத்துக்காட்டு பகுதியில் இன்னைக்கு இருக்கிறது யார் அப்படிங்கிறத அங்கே போயிட்டு பார்த்துக்கலாம். ஓகே சோல்ஜர்ஸ், இன்னைக்கு எடுத்துக்காட்டு பகுதியில் இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பூயக்கா பூயக்கா த ரீமஸ்டீரியோ அவரை தான் கூட்டு வந்திருக்கோம். ரேமெஸ்டீரியோ ரீமிஸ்டீரியோ ரீமிஸ்டீரியோ, எஸ்டீடியோ, ரீ மிஸ்டீரியோ அப்படின்னு பல பேர் இருக்குது. பல பேர் வந்து பல பேரில் கூப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். ஆக்சுவலாக நானுமே கூட அந்த பல பேரை யூஸ் பண்ணியிருக்கேன். சரி, ஓகேங்க. அதில் அவரோட ஃபர்ஸ்ட் எடுத்துக்காட்டாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இவரோட ரெஸ்லிங்க்கு வந்து அந்த ஒரு முயற்சியே. ஆக்சுவலாக இவர் ரொம்பவுமே குள்ளமான ஒரு ஆள், ஃபைவ் பாயிண்ட் டூவில் இருக்கிற ஒரு ஆள் தான். என்னை விட குள்ளம், சரியா? அந்த அளவுக்கு குள்ளமாக இருந்துமே கூட இவரோட ஸ்கில்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ரொம்பவுமே ஃப்ளெக்சிபிளான ஸ்கில்ஸ். எல்லாருக்குமே வந்து பாடி ரொம்பவுமே பெருசாக இருக்கும், எல்லாருமே வந்து ரொம்பவுமே ஃபைட் பண்ணக்கூடிய ஆளாக இருப்பாங்க, பிடிச்சி அமுத்துனாலே இறந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டரில் இருப்பாங்க. பட் ரீமிஸ்டீரியோவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவரோட ஃப்ளெக்சிபிலிட்டி தான் அவரோட ப்ளஸ்ஸே. ஆக்சுவலாக வந்து எஸ் டபிள்யூடபிள்யூஇ அப்படின்னு சொல்கிறது ஸ்கிரிப்டட் தான். ஆனால் இவருக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் கொடுக்கறதுக்கு காரணமே இவரோட ஃப்ளெக்சிபிலிட்டி தான் அப்படின்னே சொல்லலாம். அப்புறமா வந்து ரெஸ்லிங்குள்ளே இதெல்லாம் நடக்கிறது தான். ஆனால் இவர்கிட்ட இருந்து நம்ம எடுத்துக்கிறதுக்கு இருக்க எடுத்துக்காட்டுகள் என்ன, ஸ்கிரிப்டிங்காகவே வந்தாலும் எடுத்துக்காட்டுகள் என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. என்னதான் ரெஸ்லிங்கில் பல ஸ்கிரிப்ட் இருந்தாலும் சண்டை போடும்போது இவரோட லெக்ஸ் தான் மெயினான ஒரு கோராக இருக்குது. அதனால் இவர் லெக் அதிகமாக மெயின்டைன் பண்ணிக்கிறது அதிகம். அதனால தான் இவரோட வளர்ச்சியுமே கூட கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுது. இவரோட பேக்காக இருக்கட்டும், பைசப்பாக இருக்கட்டும், எல்லாமே பிக்டப்பாக தான் இருக்குது, மஸ்குலராக தான் வச்சுருக்காரு. பட் திரும்ப திரும்ப ஃப்ளெக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டார், ரொம்ப ஃப்ளெக்ஸ் பண்ண மாட்டார். கரெக்டான ஒரு மஸ்குலரான பாடி வச்சுருப்பார். அப்புறம் இவரோட மாஸ்க், இவரோட மாஸ்க் மேலே கை வச்சிங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு ஸ்கிரிப்ட் பண்ணி இருப்பாங்க. ஆக்சுவலாக இவரோட மாஸ்க் தான் இவரோட அந்த ஒரு ஐடென்டிட்டி, ஓகேவா? ஸோ ரீமஸ்டீரியோனா இந்த மாஸ்க் இல்லாமல் வரமாட்டார். இவரோட ஒரு வம்சம் இருக்குது, லூச்சா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வம்சம் இருக்குது. அந்த ஒரு வம்சத்தில் வந்து இந்த ஒரு மாஸ்க் இல்லாமல் யாருமே வெளியே வரமாட்டாங்க, அவங்களோட மாஸ்கில் கை வைக்கக்கூடாது, ஓகேவா? ஸோ இவரோட மாஸ்க் வந்து ரொம்பவுமே ஸ்பெஷலான ஒரு மாஸ்க், எல்லாருக்குமே வந்து இவரோட மாஸ்கில் கை வச்சிட முடியாது. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடென்டிட்டி இருக்குன்னா அந்த ஐடென்டிட்டியை ஒன்று மதிக்கணும், அப்படி இல்லையா நம்ம போட்டு மிதிக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆக்சுவலாக நீங்கள் உங்களோட ஐடென்டிட்டியை பாதுகாத்துக்கிறது ரொம்பவுமே முக்கியமான ஒரு விஷயம். பட் அந்த ஒரு ஐடென்டிட்டி உங்களுக்கு ஸ்பெஷலாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், ஓகேவா? இந்த ஒரு ஐடென்டிட்டி வந்து உங்களோட ஊர் சார்ந்த விஷயமா இருக்கக்கூடாது, உங்களோட வம்சம் சார்ந்த விஷயமா இருக்கக்கூடாது. ஆக்சுவலாக அந்த லூச்சா அப்படின்னு சொல்லப்படுற வம்சத்தில் எல்லாருமே வந்து மாஸ்க் மேலே கை வைக்க விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. ஆனாலுமே ரீமஸ்டீரியோன்னு சொன்னால் ஞாபகம் வர்றதுக்கு ரீசன் அவர் தான் அந்த ஒரு விஷயத்தை ரொம்பவுமே பிரபலமாக்குனாரு அப்படிங்கிறதுனால. ஸோ உங்களோட ஊர் மேலே ஒரு பெரிய கருத்து இதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம். ஊராக இருக்கட்டும், உங்களோட சமுதாயமாக இருக்கட்டும், நீங்கள் இருக்கிற இடமா இருக்கட்டும், எல்லாத்து மேலேயுமே ஒரு பெரிய கருத்து இருக்கலாம். ஆனால் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா நீங்கள் தான் அந்த ஒரு இடத்துக்கான மாற்றமாக இருக்கணும். மாற்றத்தை வந்து கேட்டுக்கிட்டே இருக்காதீங்க, நீங்கள் அந்த ஒரு மாற்றமாக இருந்து பாருங்கள் அப்படிங்கிறது தான் இவரோட விஷயத்துலேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய எடுத்துக்காட்டாக இருக்குது. ஸோ இவரோட பேக்கில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். இவர் ஒரு மாஸ்க் வச்சுருப்பார் கண்டிப்பாக, ஒரு பபிள் கம் வச்சுருப்பார் கண்டிப்பாக. அதுக்கப்புறமா இவருக்கு தேவையான அந்த ஒரு கிரிப்பை கையிலே வச்சுருந்துருப்பார். எஸ், அந்த ஒரு ஃபோர் ஆர்ம் கிரிப்பை கையிலேயே வச்சுக்கிட்டு இருந்திருப்பார். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இருக்குது. ஆனால் இவரோட ஐடென்டிட்டி தான் நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான எடுத்துக்காட்டு. அதனால தான் இவர் இன்னும் ஸ்பெஷலாக இருக்கார். நீங்களும் ஸ்பெஷலாக இருக்கணும்னா உங்களோட ஐடென்டிட்டியை, உங்களோட மாற்றத்தை நீங்கள் க்ரியேட் பண்ணுங்கள். ஐடென்டிட்டினா மாற்றம் கிடையாது ப்ரோ அப்படின்னு கேட்குறீங்க எல்லாருக்கும். ஐடென்டிட்டினா அடையாளம், மாற்றம்னா சேஞ்ச். உங்களோட அடையாளத்தை மாற்றக்கூடிய ஒரே ஆள் நீங்கள் மட்டும்தான் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அதுக்கான ஒரு பெஸ்ட்டான உதாரணம் தான் நம்மளோட ரீமிஸ்டீரியோ ஜேஆர். அவரோட அங்கிளோட பேர் தான் ரீமிஸ்டீரியோ, அதையே மாற்றியாச்சு. சரி, ஓகே, இணைய நிகழ்ச்சி முடிச்சுக்கலாமா? ஓகே சோல்ஜர்ஸ், சூப்பரான ஒரு கண்டென்ட்டை பற்றி பேசிட்டு வந்துட்டோம். ஸோ ரீமிஸ்டீரியோ அப்படின்னு சொல்கிறது எனக்கு தெரியும், கிட்ஸுக்கு வந்து ரொம்பவுமே பிடிச்ச ஒரு நபராக இருந்தார் நைன்டிஸ் கிட்ஸுக்கு. எனக்குமே கூட ஃபேவரட் ரெஸ்லர் ரீமிஸ்டீரியோ தானுங்க. ஸோ உங்களுக்குமே பிடிச்ச ரெஸ்லர் யார், உங்களுக்கு பிடிச்ச ரெஸ்லர் யார் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு தான் நான் கிளம்ப போகிறேன். ஸோ சுகர் எடுத்துக்கிறீங்கன்னா அளவாக எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்களே கொஞ்சம் முடிவு பண்ணிக்கோங்க. டீ குடிக்கிறது நல்லது தான், ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி தான், ஒரு வாட்டி தான் முடிஞ்சால் அதையும் அவாய்ட் பண்ணுங்கள். ஒரு வாட்டி டீ குடிக்கிறது பெட்டர். ஓகே, அதோட முடிஞ்சு. அதுக்கு மேலே நீங்கள் டீயை எவன் சொன்னாலும் தொடாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மூ மூமெண்ட்டில் வச்சுக்கோங்க. அப்புறமா வந்து எஸ், ஃபேஷன் வந்து செட் ஆகலைன்னா ட்ரை பண்ணாதீங்க. அப்புறம் கண்ணாடி உங்களோட முக்கியமான நண்பன், அவனை விட்டு கொடுக்காதீங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு இணைய நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம். இன்னொரு நாள் நான் கண்டிப்பாக வருவேன், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். தொடர்ந்தும் நிறைய விஷயங்கள் உங்களுக்காகவும் எனக்காகவும் பேசுகிறதுக்கு தயாராக இருக்குது. ஆனால் இப்போ நான் கிளம்ப போகிறேன், இன்னொரு நாள் வருவேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சல்லு. போயிட்டு வாங்க, டாட்டா.